தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநில மாநாடு சிறப்பாக நடந்துச்சு. அங்க விஜய் அவர்களும் என்னென்ன விஷயம் பேசணுமோ எல்லாத்தையும் கொட்டி தீர்த்துட்டாரு. அதே சமயத்துல நம்ம அண்ணன் சீமான் அவர்களோட பேச்சும் அங்க எல்லாமே இல்லை. அங்க கூட்டத்துல பாத்தீங்கன்னா சில பேர் வந்து சில தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் வந்து சீமான் ஒழிக சீமான் ஒழிக அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுருந்தாங்க குரூப்பா நின்று. இப்போ எனக்கு செல்லமா நம்ம நாம் தமிழர் கட்சியோட தம்பிகள் மேல செல்லமா ஒரு கோபம். அந்த கோபம் என்னங்கிறத இந்த வீடியோவோட கடைசியில் உங்களுக்கு தெரியும். அதே சமயத்துல நம்ம விஜய் அவர்கள் வந்து பேசின அந்த சிங்க கதை சீமானை தாக்கியதா, நம்ம அண்ணனை தாக்கியதா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது அப்படின்னு நான் சொல்லுவேன். நீங்க ஒவ்வொருத்தரும் பண்ற தப்பு அது எனக்கு ரொம்ப மனசு பாதிக்குதுங்க. ஏன் அப்படின்னா நான் அந்த விஷயத்தை நான் இப்பயே சொல்லிடுவேன். ஆனா அது வந்து கொஞ்சம் உதாரணத்தோட சொன்னாதான் அது வந்து கிளியரா வந்து நம்ம அண்ணனை பத்தி விஜய் அவர்கள் பேசல அப்படிங்கறத நான் தெளிவா சொல்லுவேன். அப்புறம் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடை சீர்குலைக்க சில பேர் உள்ள வந்திருக்கிறாங்க. அதுல உதாரணமா பர்டிகுலரா வந்தது வந்து முக்தார் அவர்கள். அவர் ஒரு ஏதோ ஒரு இடத்துல இருந்து முக்கியமா அங்க வேலை இருந்தாலும் இங்க மாநாட்டை கெட்ட பேர் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக குரூப்பா கூட்டிகிட்டு வந்து ஒவ்வொரு டேப் அந்த பைப்பையும் திறந்து விட்டு தண்ணி வரல தண்ணி வரல லேசா திறங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க மாநாட்டை சீர்குலைக்கிறதுக்கு பண்ண ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கடைசி நிமிஷத்துல உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், சேர் நாற்காலிகளை யாரும் கொடுக்காம தடை பண்ணனது. அவங்க மறுபடியும் கேரளால இருந்து வர வச்சு அது மாதிரி விஷயங்கள் பண்ணனது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. இன்னொன்னு விஜய் அவர்கள் பேசுனது வந்து நான் மார்க்கெட் போய் இங்க வரல, நான் மார்க்கெட் இருக்கும் போதே உதறிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இங்க இதற்கு இடையில வந்து சீமான் அவர்கள் வந்து பேசுறது, சாரி அண்ணா தளபதி அவர்கள் பேசுறதுக்கு முன்னாடியே நம்ம ராஜ்மோகன் அவர்கள் வந்து தெளிவா ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. நம்ம இது சூரியன் அஸ்தமானமாவது, சூரியன் மறையுது, நம்ம சந்திரன் வராரு அப்படின்னு சொல்லிட்டு விஜயை தூக்கி அப்படியே ஒரே வார்த்தையில டிஎம்கே அழிச்சிட்டாரு, அடிச்சு தூக்கி எஞ்சிட்டாரு. அப்புறம் நம்ம தலைவர் வந்து தளபதி வந்து உள்ள கிளியரா சொல்லிட்டாரு, எனக்கு எதிரி கட்சி திமுக, அவங்களுக்கான பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாரு பாருங்க, இதோ லிஸ்ட்டை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிள் அங்கிள்னு சொல்லிட்டு பங்கம் பண்ணிட்டாரு. இது எல்லாத்தையுமே கிளியரா இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போலாமா? இப்போ மொதல் விஷயம், முக்தார் அவர்கள் அங்க வந்த உடனேயுமே அங்க போயிட்டு டேபை திறந்து ஒவ்வொருத்தட்டையும் காட்டுறாங்க, தண்ணி வரல தண்ணி வரலன்னு சொல்லிட்டு. உண்மையிலுமே அங்க முதல்ல நடந்த மாநாட்டை விட இங்க நல்லாவே சிறப்பாவே நடந்தது. அதை விட முக்கியமான விஷயங்கள், சில தொழிலாளர்கள் நல்லாவே வருமானம் பார்த்தாங்க. அதுல வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிறவங்க இல்ல தினசரி வாழ்வாதாரத்தை தேடி போறவங்களோட வாழ்வாதாரம் மேம்பட்டிருக்கு இந்த மாநாட்டு மூலியமா. சில பேர் சொல்றாங்க வந்து நம்மளோட மாநாட்டு பொதுச் செயலாளர் வந்து தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் வந்து காசு வாங்கிட்டாங்க கொடுத்தாங்க அப்படிங்கிறதே கிடையாது. ஏங்க அவர்கிட்ட இல்லாத காசா? அவர் வந்து இந்த பொட்டி கடை போடுறவங்க கிட்ட காசு வாங்கி தான் மாநாடு நடத்தணுமா? அது தவறான செயல். அது ரொம்ப கண்டித்தக்கது. ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா அவங்களோட கடையை போட்டு வந்திருக்கிற லட்சங்கள், அங்க ஒரு லட்சக்கணக்கான மக்களுங்க அந்த கூட்டத்தை பார்க்கும் போதே அந்த லட்சக்கணக்கான மக்கள்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு தேவையான இங்க கொடுக்கறது பத்தாது. இப்போ நாம ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு கோயிலுக்கு போறோம், போனோடனே நம்ம வந்து அங்க தள்ளு வண்டியிலையும் சாப்பாடு இருக்கும், உள்ளேயும் ஸ்பெஷல் இருக்கும், ஸ்பெஷலான சாப்பாடு இருக்கும். நமக்கு எங்க பிடிச்சதோ அங்கதானே சாப்பிடணும். நம்மளோட பினான்சியலா அங்க என்ன கண்டிஷன் இருக்கோ அங்க நம்ம தேடி போய் தானே முடியும். அங்க ஸ்பெஷலிட்டி எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க, தண்ணி பாட்டில் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. தண்ணி பாட்டில் வந்து தூக்கி எறிஞ்சாங்க, மரியாதை கொடுக்கல அப்படின்ட்டு. ஏங்க அவ்வளவு பெரிய உயர கேட் இருக்கு, அந்த கேட்ல வந்து ஏறி போயா கொடுக்க முடியும்? ஏறி போய் கொடுக்கறதுல ஒரு பாட்டில் தான் கொடுக்க முடியும். அதுக்குள்ள இப்படி தூக்கி எறிஞ்சதை தவறா சொல்லாதீங்க. எல்லா இடத்துலயும் இது நடந்துகிட்டு தான் இருக்குது. அவங்க தவறான முறையில் நடந்துக்கல, நல்ல கண்ணியமா வந்தவங்க ஒவ்வொருத்தரோட விஷயத்தையும் கண்ணுங்கருத்துமா பார்த்து தான் அவங்கள அனுப்பிச்சு விட்டாங்க. ஸோ இதை வந்து தவறா சித்தரிக்க வேண்டாம். ஸோ இப்போ வந்து மக்கள் வந்தவங்க எல்லாமே வெயில் இருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு படுதா மாதிரி மேலே போட்டிருக்கலாம் அப்படின்னு. வந்த கோட்டை வந்து ஒரு 1000 2000 பேரா இருந்தா நீங்க சொல்ற மாதிரி கொடுக்கலாம். ஏன்னா இங்க வந்தவங்க எல்லாருமே நம்ம தலைவர் வந்து வேணான்ட்டாரு. தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் வேணவே வேணான்ட்டான், வர வேண்டாம், கர்ப்பிணி பெண்களும் சரி மாணவர்களும் இங்க வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன் வர வேண்டாம்னா அவங்களால இந்த கூட்டத்தை சமாளிக்க முடியாது, மயக்கம் வரும், போன தடவை ஒரு பெரிய பிரச்சனையில ஆச்சு, அதனால வர வேண்டாம்னு சொல்லிட்டாரு. எந்த கூட்டத்துக்காவது வர வேண்டாம்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனா இந்த கூட்டத்துக்கு வரணும்னா மத்த கட்சிக்கெல்லாம் என்ன சொல்றாங்க, எப்படியாவது ஒரு தலைகள், அதாவது மனித தலைகள் அங்கங்க இருந்தா போதும், கூட்டம் அப்படியே காட்டுச்சுன்னா மேல ட்ரோன் மூலமா காட்டி அப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி காட்டுற கூட்டத்துக்கு மத்தியில வர வேண்டாம்ப்பா, உங்களோட உயிர் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா தொண்டர்களை வர சொல்லியிருக்காங்க. நல்ல உடல் ஆரோக்கியத்தோட இருக்கிறீங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்க இல்லாதவங்க எத்தனை பேர், எத்தனை லட்சம் பேர் வந்து வீட்டுல இருந்து பார்த்திருப்பாங்க. சோ இந்த மாநாட்டுல அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே திமுகவுக்கு எதிராக மட்டும்தான் இருந்ததே ஒழிய நம்ம அண்ணன் சீமானை தாக்கி பேசியதா இல்ல. இப்ப விஷயத்துக்கு வரேன். சீமான் அண்ணனை தாக்கி பேசுனாங்க தாக்கி பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறீங்கல்ல, அது எப்படி சீமான் அண்ணனை தாக்கி பேசுனாங்க? இவரு தெளிவா சொல்றாரு, நான் ஒவ்வொரு வீட்டிலையுமே என்னோட முகம் மட்டும் வச்சுதான் நான் வந்து மதுரையில இந்த தொகுதியில மேற்குல நிற்பேன், உசிலம்பட்டியில நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தொகுதி, தமிழ்நாட்டில் இருக்க எல்லா தொகுதியிலையும் நான் நிற்பேன் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாமே ஷாக் ஆயிட்டாங்க. ஏன் ஷாக் ஆனாங்க? ஷாக் ஆனதுக்கு ரீசன் எப்படா ஒரு மனுஷங்க இருக்க முடியும்? அப்படி கிடையாதுங்க. உங்க தொகுதியில நிக்கிற முகம், இந்த முகத்தை நினைச்சு ஓட்டு போடுங்க. அந்த ஓட்டு உங்க தொகுதியில இருக்கிற உங்க கூட உங்களோட கஷ்டத்தை புரிஞ்ச ஒருத்தர் ஜெயிப்பாரு, உங்க கஷ்டத்தை தீர்த்து வைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தெளிவான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதை விட ஒரு மனுஷன் வந்து எவ்வளவு தெளிவாங்க சொல்ல முடியும்? சோ இப்படி சொன்ன மனுஷன் எம்ஜிஆர் வழி கொள்கையும் அண்ணா வழி கொள்கையும் இவங்க ரெண்டு பேருமே திராவிட கொள்கைகளை ஏற்று வந்தவர். அந்த திராவிட கொள்கைகளை நான் வந்து கண்டிப்பா இது வரைக்கும் செம்மையா, அதாவது அவங்க ஆட்சி காலத்துல நடந்தது செம்மையா நடந்தது, இப்ப நடந்துகிட்டு இருக்கிற ஆட்சியில எந்த விஷயமே நடக்கல. மக்கள் நலனை பற்றி ஒருத்தர் கூட கவலைப்படல.
என்னோட, அதாவது தன் குடும்பத்தை சார்ந்த, அதான் சொன்னாரு மன்னராட்சி நடந்துட்டு இருக்குன்னு, அந்த மன்னர்கள் மட்டும் நல்லா இருக்கணும், மன்னர் இளவரசர்கள் நல்லா இருக்கணும், அவங்கள பத்தி மட்டும் யோசிக்கிற கட்சியா இருக்குது. மக்கள் நலனை சிந்திக்கிற ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா ஸ்டாலின் அங்கிள் ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பத்தியே தாக்கி தாக்கி ஒவ்வொரு கேள்வியா கேட்டிருக்காரு. பெண்கள் பாதுகாப்பு எங்க, கச்சத்தீவு மீட்டுட்டீங்களா, இங்க இருக்கிற விஷயங்கள்ல கொலை கொள்ளை கற்பழிப்பு இது மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க வந்து என்ன கான்சன்ட்ரேட் பண்ணி எடுத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊழல் இது எல்லாத்தையுமே அவர் தெளிவா கேட்டிருக்காரு. இதுக்கு பதில் இருக்கா அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டத்தை பார்த்து எல்லாத்தையுமே கேட்கறாங்க. கூட்டமும் இல்ல இல்ல அப்படின்னு. அப்ப 2026ல என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா கேட்கிறாரு. அவங்களும் தெளிவா ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க, நாங்க உங்களை ஜெயிக்க வைப்போம், திமுகவை அழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியிலிருந்து அகற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க. ஸோ இப்படி விஷயத்த சொல்லிட்டு இருக்கும்போது அவர் கான்சன்ட்ரேட் பண்ற விஷயங்கள் திமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை அதாவது இந்த அரசாங்கத்தை இங்க நம்ம தமிழகத்திலிருந்து அகற்றணும், நல்ல ஒரு கட்சி, மக்களை சிந்திக்கிற கட்சி வரணும். அது சீமானனோட கட்சியாகவும் இருக்கலாம், அது தமிழக வெற்றி கழகத்தோட கட்சியா இருக்கலாம், அது எந்த கட்சி மக்களால் ஏத்துக்கிறாங்களோ அந்த கட்சி வரட்டும் அப்படின்னு தான் அவர் தெளிவா சொல்லியிருக்கிறார். இப்போ இவர் சொன்ன சிங்க கதையை வந்து நீங்க சீமானண்ணன் கூட எப்படி வந்து நீங்க கம்பேர் பண்ண சொல்லலாம்? அவர் சொன்ன கதை என்ன? அவர் சிங்கம் வந்து வேட்டைக்கு போகுது அப்படின்னா அது வந்து பெரிய இரையை நோக்கி தான் போகும். சின்ன சின்ன இரைய, சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன கஷ்டங்கள், சின்ன சின்ன நமக்கு தொந்தரவு கொடுக்குறவங்க, இதை பத்தி எதையுமே கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரா? கெட்டு போனது, அதாவது கெட்டு போன விஷயத்த தொட்டு கூட பார்க்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரைமிங்கான வார்த்தை சொல்லியிருக்காரு. ஆமா, அவர் சொன்ன ரைமிங்க நம்ம நாம் தமிழர் கட்சியோட தம்பிகள் எப்படி அதை எடுத்துட்டு சொல்லுவீங்க? அதை மட்டும் சொல்லுங்க. நான் உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ அவர் சொன்ன வார்த்தை சின்ன இறை அப்படின்னு சொன்னாரு. நாம் தமிழர் கட்சி வந்து சின்ன இரையா? நீங்க சொல்லுங்க தம்பிகள், நாம் தமிழர் கட்சியோட தம்பிகள் நீங்க சொல்லுங்க, கொஞ்ச நேரம் டைம் எடுத்து கூட சொல்லுங்க. நாம் தமிழர் கட்சி சின்ன இரையா? அவர் சொன்ன அந்த சின்ன இறை நாம் தமிழர் கட்சியா? நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களா? சொல்லுங்க, சொல்லுங்கப்பா. நீங்க தான்ப்பா சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. சீமான் அண்ணனை பத்தி பேசிட்டாங்க, சீமான் அண்ணன் பேசிட்டாங்க, சீமான் அண்ணன் ஒழிக, சீமான் அண்ணன் ஒழிக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு, அதாவது ஒரு உணர்வுபூர்வமா, அதாவது உணர்வுபூர்வம்னு சொல்றல, ஒரு சில மெம்பர்ஸ், அதாவது ஒரு சில தவெக தொண்டர்கள் வந்து கொஞ்சம் கோவப்பட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்க. அது வந்து விஜய் அவர்கள் வந்து அவங்க காதுல சொல்லி கத்துங்க கத்துங்கன்னு சொன்னாரா? இவ்வளவு சீமான் அண்ணன் ஒழிக, சீமான் அண்ணன் ஒழிகணும்னு மீம்ஸை போட்டு விட்டு உடனே தவெக தலைவர், சாரி தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தான் வந்து இந்த விஷயத்த பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதா நீங்க வந்து மீம்ஸ் போட்டுட்டு இருக்கிறீங்க. நான் தமிழக வெற்றி கழகத்தோட தம்பிகளை சொல்ல, மத்தவங்க நமக்கு ஆகாத எதிரி கட்சிகள் சொல்றீங்க சீமான் அண்ணன் ஒழிக அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. அது நிஜமாவே அவங்களோட சுய விருப்பத்தின் பேர்ல சொன்னது. இது விஜய் அவர்கள் கேள்விப்பட்டா கூட கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா அப்படின்னு நான் நம்புறேன்.
அந்த விஷயத்தை தூக்கிட்டு போய் இங்க சீமான் அவர்கள் சரி அப்படி வந்து தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் வந்து அவங்களை தூண்டி விட்டதா இருந்தா மேடையிலேயே அண்ணன் சீமானை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல. சொல்லுங்க, ஒரு வார்த்தை கூட பேசல. இதை நம்ம சிந்திக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மக்களோட கோபம் அரசியல்வாதிகளின் ஆயுதம். நாம ஒவ்வொருத்தரும் கோவப்பட்டு கோவப்பட்டு இவங்களை, அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரை விஜய் பத்தி பேசுறதும், நாம் தமிழர் கட்சிகள் வந்து தமிழக வெற்றி கழகத்தை பத்தி பேசுறதும், தமிழக வெற்றி கழகத்தோட தம்பிகள் வந்து சீமான் அண்ணன் பத்தி பேசுறதும், இந்த கோபம் இவங்களை தூண்டி விட்டு தூண்டி விட்டு நம்ம எதிரி கட்சிகளை தூண்டி விட்டு அவங்கள பத்தி நம்ம சிந்திக்காதவே பண்ணிட்டு இருக்காங்க. சோ இப்ப விஷயத்துல இவங்க கோஷம் ஒழிக்குன்னு சொன்னது தமிழக வெற்றி கழகத்தோட விஜய் சொன்னார்னா விஜய் வந்து மேடையில பேசினாரா? இல்ல இல்ல. அப்ப சின்ன இறை அப்படின்னு சொன்னாரு. சின்ன இறை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து சின்ன இறையா, சின்ன கட்சியா? தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, சின்னத்தை தனியா கொடுத்த கட்சி, 8% ஓட் பேங்க் வச்சிருக்கிற பெரிய கட்சி, மூன்றாம் இடத்துல இருக்கிற கட்சி தமிழக வெற்றி கழகம் வந்து ஓட் பேங்க் நிரூபிச்சாதான் அது என்ன கட்சின்னு தெரியும். அவ்வளவு பெரிய கட்சியை நீங்க, அதாவது நாமளே நம்ம கட்சியை தாழ்த்தி சின்ன இறைன்னு சொல்லிட்டு நீங்க எப்படி வந்து போடுவீங்க? மீம்ஸ் உடனே வந்து சீமான் அண்ணன் வந்து ஒரு டேஷ் மயிராவை கூட கண்டுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. அந்த மீம்ஸுக்கு நீங்க பதில் இது மாதிரி சொல்லணும். நான் தான் சொன்னேனே, நம்மளோட கோபம் கண்ணை கட்டுது. என்ன பேச வந்தாரோ அதை பத்தி அங்க பேசல. நாம அதை பத்தி நம்ம அவர் என்னென்ன நல்ல விஷயத்த பேசியிருக்காரு, நம்மளுக்கான பொதுவான எதிரி கட்சி யாரோ அவங்கள பத்தி பேசியிருக்காரு, அதை பத்தி யாராச்சும் ஒரு வார்த்தை எடுத்து பேசுனீங்களா? உடனே சீமான் அண்ணன் பேசணும், கண்மூடித்தனமா சீமான் அண்ணன் பேசினார் அப்படின்னு அப்படியே நீங்களே இமேஜினேஷன் பண்ணிக்கிட்டா? இல்ல சீமான் அண்ணன் தான் வந்து பேட்டி கொடுத்து ஓகே இவர் இப்படி சொல்லிட்டாரு அது இப்படி சொல்லிட்டு சொன்னாரா? யாரையும் நம்ம கட்சியை நாம தான் வளர்க்கணும், நாம தான் பெருமைப்படுத்தி கொண்டு போகணும். தளபதி விஜய் சொன்ன மாதிரி மூன்றாவது பெரிய கட்சி தமிழக வெற்றி கழகம் தான். அதே மாதிரி மூன்றாவது பெரிய கட்சி நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெண்டு ரெண்டு அதாவது தராசுல ரெண்டு இலையும் சம்மதா வச்சு பாக்குறேன். இவங்க ரெண்டு பேரும் யார் வந்து தமிழகத்தை ஆண்டாலும் மக்கள், நான், நீங்க, நம்ம தமிழக மக்கள், நம்மளை சார்ந்த அத்தனை பேருமே நல்லா வளமோட வாழ்வோம் அப்படிங்கறத நான் என்னோட நம்பிக்கை. நாம இங்க போயிட்டு இவர் இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு நான் மறுபடியும் சொல்றேன், நாம சின்ன கட்சி கிடையாது. தமிழக வெற்றி தர நாம் தமிழர் கட்சி வந்து சின்ன சின்ன கட்சி கிடையாது. நாளைக்கே அண்ணன் சீமான் வந்து கூட்டம், ஒரு பொது கூட்டத்தை கூப்பிட்டான்னா அத்தனை லட்சம் பேர் வந்து வந்து நிக்கிற இடம் அது. அது சீற்றத்தோட வந்து நிக்கிற தம்பிகள். தம்பிகள் நீங்களாம் இப்படி பண்ணலாமா? தயவு செய்து கொஞ்சம் யோசிங்க. நாம இப்படியே சண்டை போட்டுட்டே இருந்தா நம்மளோட டார்கெட் என்னவோ அது. அதே மாதிரி நம்மளோட இப்ப நடந்துகிட்டு இருக்கிற ஒவ்வொரு செயல்களுமே ஒவ்வொரு அடியும் எடுத்து வச்சிருக்கணும். இன்னும் ஒரு 7-8 மாதங்கள் தான் இருக்குது. அதுலயும் ஒரு 8 மாதங்கள்ல இன்னும் ஒரு 15 நாள் அப்படியே போயிருச்சு. இன்னும் ஒரு 7 மாதங்கள் தான் இருக்குது. அதுலயும் ஒரு 2 மாசம் வந்து கேம்பெயின் அந்த பேசுறதுக்கு, அரசியல் அந்த நம்ம கேம்பெயினுக்கு போய் மக்கள்கிட்ட உரையாடுவதில் அவங்க கிட்ட நம்மளோட திட்டங்களை எடுத்து சொல்றதுக்கு, நம்ம கட்சி வெற்றி பெறுவதற்கு, நம்ம கட்சினா என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம கட்சி தமிழக வெற்றி கழகமும் நாம் தமிழர் கட்சியும் தான். இதனோட விஷயத்தை நம்ம எடுத்து எடுத்து வச்சு மக்கள்கிட்ட இருந்து நம்ம மக்களை கவர்றதை விட அவங்க உண்மையை எடுத்து சொல்லி அவங்க தானாவே ஓட்டு போடுற மாதிரி வைக்கணும்.
இந்த விஷயத்தையெல்லாம் விட்டுட்டு உடனே போய் நாம சண்டை போடக்கூடாது அப்படிங்கிறத என்னோட கருத்தாவே இருக்குது. ஸோ மக்களாகிய நீங்கள் கொஞ்சம் சிந்திங்க. சிந்திச்சுட்டு இந்த ரெண்டு கட்சியும் வளர்க்கறதுக்கான வழிகளை மட்டும் பாருங்க. உங்க மனசுல யார் இந்த ரெண்டு கட்சியை தவிர மத்த எந்த கட்சியுமே உங்க மனசுல நிக்க கூடாது அப்படிங்கறது என்னோட கருத்து. அந்த ரெண்டு கட்சியில அவங்க சொல்லக்கூடிய செயல்கள், அண்ணன் சீமானும் சரி தளபதி விஜயும் சரி, என்ன செயல்கள், அவங்களோட கொள்கை என்ன, இதையெல்லாம் சிந்திச்சு இவங்க ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தரையோ இல்ல ரெண்டு பேரையுமே கூட்டணி அமைச்சோ நம்மளோட தமிழகத்தை ஆளணுங்கிறது என்னோட கருத்தா இருக்குது. இதோட இந்த வீடியோ முடிச்சுட்டு நான் அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட வரேன். நீங்க இந்த சேனலுக்கு முத முறையா வர்றீங்கன்னா மறக்காம இந்த சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு எங்களுக்கு சப்போர்ட் தரணும்னு வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.